முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஸ்டின் வந்திருக்குன்னு பார்க்கலாம். முருகையா, வயது 83, விக்கிர சிங்கபுரம் ஃப்ரம் திருநெல்வேலியில் கேட்டிருக்கார். சீனியர் பர்சன் என்ன சொல்றாருன்னா, 4 மாதங்கள் முன்பு இடுப்பில் சிறிது வலி ஏற்படும். 4 மந்த்ஸ் வந்து சின்ன வலி ஏற்பட்டதாம். ஒரு மாதத்திற்குள் இடுப்பு வலி முழுவதும் பரவி இரு கால்களுக்கும் பரவி வலி தாங்க முடியாத அளவுக்கு சென்று விட்டது. பேக்கில் ஆரம்பிச்ச பெயின் ரெண்டு பக்கம் ரேடியேட் ஆகி கால் வரல வந்துருச்சாம். ஒரு சீனியர் நியூராலஜிஸ்டை இது காட்டியதற்கு அவர் எலும்பு தேய்மானத்தினால் நரம்பு அழுத்தப்பட்டு வலி ஏற்பட்டுள்ளது. ஸோ வீக்னஸ்னால நரம்பு வந்து ப்ரெஷராக இருக்கின்றாரு. கேபாண்டியன் மாத்திரை கொடுத்துருக்காரு, ப்ரீஃப்ளெக்ஸ் மாத்திரை கொடுத்துருக்காரு, எல்லாம் பெயின்க்கெலாம் கொடுத்துருக்காரு. அவர் 3 மாதம் 2 மாதம் விடாமல் சாப்பிட்டாராம். 60% இம்ப்ரூவ்மெண்ட் வந்துச்சு பாவம். ஸோ 2 மந்த்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் 60% இம்ப்ரூவ்மெண்ட் குறைஞ்சிருக்கு. தெரிஞ்சு 4 கிலோமீட்டர் நடக்கிறவன் இப்போ வாக்கிங் செல்ல முடியவில்லை. பார்த்தீங்களா, டெய்லி 4 கிலோஸ் நடக்கிறவர் இப்போ வந்து வாக்கிங் செல்ல முடியவில்லை. சரியாகாதோ என மனக்குறையுடன் இருக்கிறேன். என் எந்த பயிற்சியும் செய்ய முடியவில்லை. என் சுகர் இல்லை, பிபி மாத்திரை தடுக்கிறேன். தங்கள் மேலான ஆலோசனைக்கு காத்திருக்கிறார். ஸோ 83 இயர்ஸில் போவோம். என்னாச்சுன்னா, இந்த ஏஜ் ஆக இந்த போனெல்லாம் கொஞ்சம் வீக் ஆயிரும். போன் மட்டும் வீக் ஆகுது, இந்த மசில்ஸும் வீக் ஆயிரும். ஏதாவது தெரியாமல் குனிஞ்சிருப்பார், ஒரு சாமானை தூக்கியிருப்பார். அந்த டிஸ்க்கு ரெண்டு போனுக்கு நடுவில் ஒரு ஜவ்வுன்னு இருக்கும். ஜவ்வு கொஞ்சம் டிஸ்பிளேஸ் ஆகிருக்கும். டிஸ்பிளேஸ் ஆக என்ன ஒன்றா போய் நர்வு கம்ப்ரஸ் பண்ணிடும். ஸோ சும்மா இருந்தால் பெயின் இருக்காது. சும்மா பெயின் my தேஞ்சிருந்தால் லோ பெயின் மட்டும் தான் இருக்கும். இப்போ displaced and press the nerve எங்கெல்லாம் போகுதோ அங்கே வலி வந்துடும். அதாவது ஒரு பேக் பெயின் இருக்குது, அப்புறம் சயாட்டிக்கான்னு சொல்லுவோம். ரெண்டு பக்கம் கால் வலி வந்துட்டுருக்கு. இது வந்து அந்த அவர் சொன்ன மாதிரி தான் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் தான் ஏஜிங்கில் வர காமனாக இருக்கும். இது ஃபிசியோதெரபி நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம். அது முதல்ல வந்து வாக்கிங் குறைச்சி ஒரு 2 to 3 weeks rest எடுக்க சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ட்ராக்ஷன் போடுவாங்க. ட்ராக்ஷன் போட்டோம்னா அந்த டிஸ்க் அப்படி ஸ்லோவாக வந்து அந்த ஒரிஜினல் பிளேஸுக்கு போயிருக்கும். நிறைய அல்ட்ராசவுண்ட், நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் அட்வான்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் உடனே ஆரம்பிப்பாருங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் பெயின் கில்லர், இந்த கேப் பண்ண பெயின் கில்லர்லாம் போட்டு பெயின் தான் குறையும். பட் வேறு எந்த இது இம்ப்ரூவ்மெண்ட் வராது. நீங்கள் உடனே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கேட்டு, இது காமனாக வர ப்ராப்ளம் தான், எல்லா ஃபிசியோதெரபியும் தெரியும். அவர் ரெகுலராக வீட்டுக்கு வந்து நீங்கள் அவர் கிளினிக் போனாலும் சரி, ரெகுலராக சொல்கிற எக்ஸசைஸ் இந்த இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக குணமாயிரும். முடி நார்மலாகும். இதுக்கப்புறம் என்ன லெசன் என்ன பண்ணால், நீங்கள் திடீர்னு எதுவும் குறைஞ்சிடக்கூடாது, குனிஞ்சு எதுவும் எடுத்துடக்கூடாது. நம்மள அறியாமல் ஒரு சோப்பு கீழே வந்துருச்சு, ஒரு மணி பர்ஸ் கீழே வந்துருச்சு, உடனே டக்குன்னு குனிஞ்சிருவோம். உடனே டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்துடும். அப்போ கேர்ஃபுல்லாக நடக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப குனியக்கூடாது. பட் ப்ரொலாங் ட்ராவல் பண்ணுறது அவாய்ட் பண்ணணும். 3 hours 4 hours கண்டினியூஸாக ட்ராவல் பண்ண பேக் பண்ணணும். ஸோ அப்படி ட்ராவல் பண்ண ஹவுஸ் நர்ஸ் இருந்தால் நீங்கள் பேக் பெல்ட் போட்டுக்கலாம். ஸோ இது க்ரானிக் ப்ராப்ளம் தான். பட் கண்டிப்பாக மறுபடியும் உங்களுக்கு பழைய நேரத்துக்கு வர முடியும். நீங்கள் ஃபிசியோதெரப்பி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் இம்ப்ரூவ் ஆகுங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.